ஓம் வம் வாராகி நம. அனைவருக்கும் வணக்கம். இருக்கின்ற கிரகங்களிலேயே ஒரு சுப பலனை தந்தால் அந்த சுப பலனை பிசிறு தட்டாமல் சிந்தாமல் செதறாமல் தரக்கூடிய கிரகம் யார் அப்படின்னா அது சாட்சாத் சனி பகவான் தான். அப்படிப்பட்ட மகிமை வாய்ந்த சனி பகவான் தற்போது கோச்சாரத்தில் மீனராசி, அதாவது குருவோட வீட்டில் இருக்கார். அது இன்னமும் நல்ல அமைப்பு. அதுவும் குருவோட சாரத்திலே இருக்கார். ஆனால் என்ன செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு கோச்சாரத்தில் வக்கரமாக இருக்கார். அப்போ ஒரு கிரகம் தான் நின்ற நட்சத்திராதிபதி பலனை தன் பாவத்தின் மூலமாக செய்ய வரும் பொழுது அந்த நட்சத்திரம் கொடுத்த கிரகம் வக்கரமாக இருக்கும்போது பலன்கள் நடக்கிறதுல கொஞ்சம் சிரமங்கள் இருக்கும். அப்போ இந்த சனி பகவான் வருகின்ற தை ஆறாம் தேதி, அதாவது இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் தன்னோட சொந்த நட்சத்திரமான உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு வரார். அப்படிங்கும்போது தன்னோட சுயசாரத்திலே வந்துடுறார். அப்படிங்கும்போது யார்கிட்டையும் எதையும் கேட்க தேவையில்லை, எந்த பெர்மிஷனும் கேட்க தேவையில்லை, தானே அந்த வீட்டு வேலையை செய்யலாம் அப்படிங்கக்கூடிய அமைப்பில் வந்துடுவார். தன் சொந்த வீட்டு வேலையை தானே செய்யலாம் அப்படிங்கிற அமைப்பில் வரும்போது யோக பலன்கள் சிந்தாமல் சிதறாமல் பிசிறு தட்டாமல் கிடைக்கும் அப்படிங்கக்கூடிய அமைப்பு. அதனால் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற அந்த ஆறு ராசிக்காரங்களுக்கும் நல்ல யோகமான பலன்கள் இருக்குது. அதில் சில ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய யோகமான பலன்களும் இருக்குது. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கும், அதாவது இந்த ஆறு ராசிக்கும் சொல்லி அந்த ஆறு ராசியோட சுப பலன்களை எப்படி கூட்டிக்கிறது, கஷ்டமான பலன்களை குறைச்சிக்கிறதுக்கான வழிபாடு முறைகளும் இதில் சொல்லியிருக்கோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கிற காத்திருக்கு. முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா மகரம். இந்த மகர ராசியை லக்கணமாக கொண்டு பிறந்தவங்க மகர ராசிக்கு ஓரளவுக்கு ஓகே அப்படிங்கிற மாதிரி அமைப்பு. சந்திரன் இருக்கிறதையும் சந்திரா லக்கணம் அப்படின்னு எடுப்பாங்க. உங்கள் தசாநாதன் மகரத்தில் நின்னாலும் இது வரும், புத்திநாதன் வந்தாலும் அந்த பீரியடுக்கு மட்டும் கிடைக்கும் அப்படிங்கக்கூடிய அமைப்பு. சனி தசையே நடக்கிறவங்களுக்கு ரொம்ப யோகமான அமைப்பு. தசாநாதன் உங்களுக்கு எங்கே இருந்தாலும் சரி, இந்த ஒரு பதினான்கு மாதங்கள், அதாவது சனி வந்து இருபது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து இருபது பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நிற்கிறார். அப்படிங்கும்போது பதினான்கு மாதங்கள் உங்களுக்கு நல்ல யோகமான அமைப்பு இருக்குது. அதனால் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த காலகட்டத்தில் சனி தசையே நடக்கிறவங்க, வேறு எந்த தசையில் சனி புத்தி நடக்கிறவங்க, உங்கள் சுய ஜாதகத்தில் சனி தப்பான இடங்களில் நின்று கஷ்டத்தை கொடுத்தாலும் இந்த பதினான்கு மாதங்கள் நல்ல சுபமான யோகமான பலன்களை கொடுக்க காத்திருக்கார். அதை நம்ம ரெடியாக இருந்து ரிசீவ் பண்ணிக்கணும். அப்போ அந்த பதினாலு மாதம் ஃபுல்லாகவே தருவாரா அப்படின்னா நல்ல யோகமான அமை அமைப்பில் இருக்கவங்களுக்கு பதினாலாம் மாதம் முழுவதுமே கிடைக்கும். கொஞ்சம் அவயோகமான திசா புத்திகள் நடக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும். சனியே தசை நடத்தி அவர் வந்து கொஞ்சம் தப்பான இடங்களில் இருக்கும்போது சில விஷயங்களுக்கு மட்டும் நல்லது பண்ணுவார். அப்போ இந்த காலம் காத்திருந்த காலம் வந்து விட்டது அப்படிங்கக்கூடிய அமைப்பு. அதனால் இதை நல்லா யூஸ் பண்ணிக்கிங்க. முதல்ல வந்து மகர லக்கணம் அல்லது மகர ராசியாக இருந்தாலும் சரி, லக்கணாதிபதி மகரத்தில் இருந்தாலும் சரி, திசாநாதன் மகரத்தில் இருந்தாலும், உங்களோட புத்திநாதன் மகரத்தில் இருந்தாலும் இந்த பலன். மகர லக்கணத்துக்கு சனி பகவான் ஒன்றுக்கும் ரெண்டுக்கும் அதிபதியாகி மூணில் சுயசாரம் பெற்று குடும்பம் தசை நடத்தும் போது குடும்பத்தில் புதிய நபர் வருகை என்று சொல்லக்கூடிய, அதாவது உங்கள் குடும்பத்தில் புதுசாக ஒரு ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ இந்த மாதிரி புதுசாக நபர்கள் வந்து சேர போகிறாங்க. அப்போ அது யாராக இருக்கலாம் அப்படின்னா, ஒரு புதுசாக ஒரு குழந்தை பிறக்கலாம் உங்கள் குடும்பத்தில், திருமணம் நடந்து ஒரு மருமகனோ மருமகளாக வரலாம் அப்படிங்கிற அமைப்பு கண்டிப்பாக நடக்கும். இந்த வசதி இந்த அந்த வயது காலகட்டத்தில் இருக்கவங்களுக்கு இது நடக்கும். அதே போல் குடும்பத்தில் நல்ல ஒற்றுமை நிலவு நிலவும், மகிழ்ச்சிகரமான சூழ்நிலைகளும் நிலவும், நல்ல வருமானம் வரக்கூடிய அமைப்பு. அப்போ இந்த காலத்தை வந்து வேஸ்ட் பண்ணிடாமல் நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். நல்ல வருமானம் வரக்கூடிய அமைப்பை இழந்துடக்கூடாது, அதனால் யூஸ் பண்ணிக்கிங்க. மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் நிலவக்கூடிய விஷயங்கள் நடக்கக்கூடிய மாதங்கள் இந்த பதினான்கு மாதங்கள், அதாவது கிட்டத்தட்ட ஒன்றே கால் வருஷம் அப்படிங்கக்கூடிய அமைப்பு. அதே போல் மூன்றாம் இடத்தில் நின்று தசை நடத்துறதுனால சிறு தூர பயணம் சொல்லக்கூடிய ஒரு இன்பச் சுற்றுலா போகிறது, தீர்த்த யாத்திரை போயிட்டு வர்றது. ஏன்னா அந்த மூணாம் இடம் காலபுருஷனோட பன்னிரெண்டாம் இடமான மீனம். அப்போ அங்கே சுக்கிரன் உச்சமாகனால இன்ப சுற்றுலாவும் போகலாம். பன்னிரெண்டாம் இடம் இடங்கிறது தேசாந்திரம் போகிறதும்பாங்க. தேசாந்திரம் போகிறதுனா தீர்த்த யாத்திரை போகக்கூடிய அமைப்பும் கொடுக்கும். அப்போ ஒன்று ரெண்டு மூணு தொடர்பு பெற்று நடக்கும்போது ஜாதகருக்கு நல்ல வளர்ச்சியான காலத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது. பத்திரப்பதிவு சம்பந்தமான விஷயங்கள் நடக்கும். புதுசாக ஏதாவது பத்திரங்கள் பதியக்கூடிய அமைப்பு, ஒன்று விற்கிறது அல்லது வாங்குறது. இப்போ ஒரு சொத்து இருக்குது, ரொம்ப நாள் அதை விற்காமல் இருக்குது அப்படின்னா இந்த டயத்தில் அதை முயற்சி பண்ணுனீங்க அப்படின்னா சொத்து விற்கும். விற்று அதன் மூலம் ஒரு வருமானம் வரக்கூடிய அமைப்பு இருக்குது. மகரத்தை பொறுத்த வரைக்கும் நூற்றுக்கு எண்பது மார்க் கொடுக்கலாம் இந்த காலகட்டம். அதனால் மகர கணக்காரங்க, மகர ராசிக்காரங்க இந்த டயத்தை வந்து நல்லபடியாக யூஸ் பண்ணிக்கிங்க. இந்த யோகத்தை அதிகப்படுத்தி கொள்ள நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை தோறும் ஒரு பெருமாள் கோயில்லையோ அல்லது சிவபெருமான் கோயில்லையோ, ஒரு பெருமாள் கோயில் அல்லது சிவன் கோயில், பெருமாள் கோயில் ரொம்ப சிறப்பு. தேங்காய் சாதம் நெய்வேத்தியம் பண்ணி பகவானுக்கு, பெருமாளுக்கோ அல்லது சிவனுக்கோ நெய்வேத்தியம் பண்ணி அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது பேர்த்துக்காவது அட்லீஸ்ட் கொடுக்குற மாதிரி கொடுங்க. கூடவே ஒரு தண்ணீர் பாட்டிலையும் கொடுத்து வாருங்க. நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். அடுத்தது கும்பம். கும்ப ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கும் பன்னிரெண்டுக்கும் அதிபதியான சனி பகவான் தற்போது ரெண்டில் நின்று தசை நடத்துகிறார்.
இது ஜாதகருக்கு ஒரு நடுத்தரமான வளர்ச்சி காலம். ரொம்ப மோசம்னு சொல்ல முடியாது, ரொம்ப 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 நல்ல அமைப்புன்னு சொல்ல முடியாது. ஓகே, நல்ல அமைப்பு. இத்தனை நாள் கஷ்டப்பட்டதுக்கு ஒரு நல்ல விஷயம். ஏன்னா ராகு வேறு இப்போ கோச்சாரத்தில் அவங்க கும்பத்திலேயே போயிட்டுருக்கார். இந்த ராகு என்ன பண்ணுவார் அப்படின்னா நல்லதும் செய்வார். கும்பராசிங்கிறது குபேர வீடு. அப்போ நல்ல பணம் வசதி வாய்ப்பெல்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பு யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு கொடுத்துருவார். அந்த ராகு இருக்க அமைப்பில் குரு வந்து குருவோட ஒன்பதாம் பார்வையிலையும் ராகு இருக்கார். இந்த குரு வக்கர நிவர்த்தி ஆனதுக்கப்புறம் இன்னும் நல்ல பலன்கள் நடக்கும் அப்படிங்கிற அமைப்பு தான். ஆனால் கும்ப ராசியாக இருக்காங்கன்னா சந்திரனில் ராகு போயிட்டுருக்கு. அப்போ வந்து ரொம்ப கடுமையான சூழ்நிலை அப்படிங்கிற அதுவும் நிலவும். நம்ப வச்சு ஏமாற்றி பணம் இழக்கக்கூடிய நேரமும் வரும். இது எதுக்கு ஏன் நல்ல பலன் சொல்லிட்டு இதெல்லாம் முதல்ல சொல்லிகிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல எச்சரிக்கையாக இருங்கன்னு சொல்லிடணும். இப்போ சந்தோஷமான பலன் சொல்கிறேன், அப்போ இடையில இந்த ப கெட்ட பலன் சொல்லும்போது மறந்துட்டு போயிடுவீங்க. அப்போ எடுத்தோடனே கெட்ட விஷயங்கள் எதில் எச்சரிக்கையாக இருக்கணுமோ அந்த விஷயத்தில் முதல்ல எச்சரிக்கை பண்ணிவிட்டு அப்புறம் நல்ல விஷயங்கள் சொல்லலாமேங்கிறதுக்காக சொல்கிறோம். அப்போ ஜாதகருக்கு நடுத்தரமான வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய காலம். புதிய நபர் வருகை, இவங்களுக்கும் புதிய நபர் வருகை அப்படிங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ஏன்னா ரெண்டாம் இடம் இயங்குது. அப்படிங்கும்போது ஒரு குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்ச்சி, திருமணமாகி மருமகன் மருமகள் வர்றது அப்படிங்கக்கூடிய அமைப்பு, புதுசாக குழந்தை பிறக்கிறது, பேரன் பேத்தியோ அவங்களுக்கே குழந்தை பிறக்கிறதோ இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். நல்ல வருமானமும் வரக்கூடிய காலம். இந்த சனி பகவான் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இரண்டில் சனி இருந்து பணத்தை கொடுக்குறாரு அப்படின்னா ரொம்ப பெரிய பல்கான அமௌண்ட்டு தர மாட்டார். நீங்கள் எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், அதாவது பாதிக்கு பாதி இருக்கும். ஆனால் வருமானம்ங்கிறது ஸ்டாண்டர்டாக வந்துக்கிட்டே இருக்கும். தங்க முட்டையிடுற வாத்து அப்படிம்பாங்களா, அதுதான் சனி பகவான். ஆனால் கழுத்து அறுத்துடக்கூடாது. ஏன்னா ராகு வந்து லக்கணத்துலேயோ ராசிலையோ நிற்கிறாரு, நம்பி எங்கேயா போய் ஏமாக்கூடிய அமைப்பில் இருக்கும். அதனால் வர பணத்தை டெய்லி ரிசீவ் பண்ணுங்கள். அந்த குறிப்பிட்ட கால இடைவெளியில் பணம் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் அதை வருமானத்தை வாங்கி வச்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணுறதுக்கு வழியை பாருங்கள். அவசரப்பட்டு ஒன்றுக்கு ரெண்டாக சம்பாதிக்கிறேன்னு போனீங்கன்னா இழக்கும். அதுக்கப்புறம் சனி தருவார், ஆனால் கம்மியான அளவில் தான் இருக்கும். சனி தந்தால் எவர் தடுப்பார் அப்படிங்கிற மாதிரி சனி தசை தனி புத்தி நடக்கிறவங்களுக்கு ரொம்ப பெரிய நல்ல அமைப்பு. அதனால் பணத்தை வந்து கரெக்டாக பத்திரமா கவனமாக வச்சுக்கோங்க. அதே போல் பன்னிரெண்டாம் இடமும் சேர்ந்து இயங்குறனால, ஏன்னா மகரம் வந்து உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடமா இருக்குது, அது ச சனி பகவானோட சொந்த வீடு. அப்படிங்கும்போது பன்னிரெண்டாம் இடங்கிறது பத்தாம் இடத்தோட மூணாம் இடம், இரண்டாம் தொழிலை சொல்லும். அப்போ நீங்கள் ஏற்கனவே ஒரு தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்க தொழில் அதிபர்களாக இருந்தாங்கன்னா அடுத்த கிளை போடுறதுக்கான நேரம், கடன் வாங்கி கூட இந்த நேரத்தில் வந்து ஒரு பிஸ்னஸ் வந்து ஒரு கிளையில் உருவாக்கலாம், எக்ஸ்டெண்ட் பண்ணலாம் அப்படிங்கக்கூடிய அமைப்பு நல்ல அமைப்பு தான். ஓவராலாக நூற்றுக்கு எழுபது மார்க் தரக்கூடிய அமைப்பில் கும்பராசிக்கு சனி பகவான் இருக்கார். இவங்க என்ன பண்ணுறீங்கன்னா தினமும் வீட்டில் வந்து குளித்ததுக்கப்புறம் நல்லா வாசனை உள்ள ஊதுபத்தி சாம்பிராணி இதெல்லாம் போட்டு விஸ் விஷ்ணு சகஸ்கரநாமம் பாடலாம், அல்லது விஷ்ணு சகஸ்கரநாமம் போட்டு அட்லீஸ்ட் கேட்கவாது செய்யுங்க.
அதே போல் நாதஸ்வர இசை, நாதஸ்வர இசையில் அதுவும் கல்யாணி ராகம் வாசிக்கிற மாதிரி நாதஸ்வர இசை கிடைக்கும். ஏன்னா அந்த ராகு உங்கள் லக்கணத்துலேயும் ராசிலையும் இருந்து ஏழாம் இடத்துல கேது இருக்கக்கூடிய அமைப்பு. இந்த காலசர்ப்ப பிரச்சனைகள், காலசர்ப்ப தோஷம்னு சொல்ல வேண்டியதில்லை, இந்த சர்ப்பங்களால் வரக்கூடிய அந்த ஒன்று ஏழில் வரக்கூடிய பிரச்சனைகளை இந்த நாதஸ்வர இசை வந்து ஒரு நல்ல அமைப்பை கொடுக்கும். அதுவும் கல்யாணி ராகம் வந்து உங்களுக்கு நல்ல அமைப்பில் ஒரு ரிலீஃப் கொடுக்கும். ப்ளஸ் வந்து விஷ்ணு சகஸ்ரநாமம் கேளுங்கள். சரி, அடுத்து உங்களுக்கு நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். அடுத்து தனுசு. தனுசு லக்கணம் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டுக்கும் மூணுக்கும் அதிபதியான சனி பகவான் தற்போது கோச்சாரத்தில் நாலில் நின்று சுயசாரம் வாங்கி திசையை நடத்துறது நல்ல ஒரு அபரிமிதமான வளர்ச்சியை தரக்கூடிய காலம். ஏன்னா சனி பகவான் வந்து உங்கள் ராசிக்கு அதிபதியான குருவோட இன்னொரு வீட்டில் நின்று தசை நடத்துகிறாரு. அப்போ குரு குரு அப்படிங்கிற அமைப்புல ரொம்ப நல்ல அமைப்பு தான். குரு வக்ர நிவர்த்தி ஆனதுக்கப்புறம் இன்னமும் சிறப்பான, அதாவது மார்ச்சுக்கு அப்புறம் இன்னும் நல்ல சிறப்பான ஒரு எதிர்காலம் இருக்குது. நல்ல வருமானத்தை வரக்கூடிய அமைப்பு இருக்குது. புதிதாக சொத்து வாங்கும் யோகம், வண்டி வாகனம் அமையக்கூடிய யோகங்கள் இருக்கிறது. வண்டி வாகனம் வீடு நிலம் சம்மந்தப்பட்ட முதல் போட்டு முதல் போடாமல் செய்து தொழில் செய்து வரவங்க, அதாவது வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பும் இருக்குது, சொத்து வீடு வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பும் இருக்குது. அது இல்லாமல் அதை வந்து ஒரு முதல் போட்டோ முதல் போடாமல் தொழில் செய்கிறவங்க, வண்டி வாகனம் வாங்கி விற்கிறவங்க, ஒரு ஏஜெண்ட்டாக இருக்கவங்க, ஒரு கமிஷனுக்கு வேலை பார்க்குறவங்க, வீடு கட்டி விற்கிறவங்க, ரியல் எஸ்டேட் பண்ணுற புரோக்கர், யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு நல்ல யோகமான அமைப்பு. ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் சனி கொடுக்கும்போது அது ஸ்டாண்டர்டாக வந்துக்கிட்டு இருக்கும். எடுத்தோடனே பெருசாக பல்காக ஒரு நாளுக்கு நாள் இன்க்ரீஸ் ஆகிற மாதிரிலாம் பார்க்க முடியாது. ஒரு ஸ்டாண்டர்டாக வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் வர வரைக்கும் வாங்கி வாங்கி வச்சு இது பண்ணிங்க. அகலக்கால் வைத்த கூட கூடாது. ஏன்னா உங்களோட மூன்றாம் இடத்துல ராகு இருக்கும்போது மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம், மூன்றாம் இடம் ஒரு மனிதனோட எண்ணம், எழுத்து, இயக்கம், செயல்பாடு. அப்போ அந்த எண்ணம், எழுத்து, இயக்கம், செயல்பாடு இடத்துல ராகு இருக்கும்போது உங்களுக்கு பேராசையை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது, கவனம். அதே போல் மூன்றாம் இடம் இயங்கும் போது உங்களுக்கு மூன்றாம் இடம் இறங்கும் போது சிறு தூர பயணம் என்கிற இன்ப சுற்றுலா, கோயில் குளம் சென்று வருதல், இதெல்லாம் மனதிற்கு அதிகமான இதமான சூழ்நிலை நடைபெறும். இடமாற்றம் சம்பந்தமான விஷயங்களும் நடைபெறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களை நாலாம் இடம் காலப்புருஷமாக பன்னிரெண்டாம் இடமாக இருக்குது, உங்கள் லக்கணம் ஒன்பதாம் இடமாக இருந்து குருவும் பார்க்கிறார் அப்படிங்கிற அமைப்பில் சனி சுயசாரம் பெறும்போது அது மூணாம் இடமும் சேர்த்து இயங்கும்போது ஒரு இடமாற்றத்துக்கான சூழ்நிலை இருக்குது, ஒரு பத்திரப்பதிவுக்கான சூழ்நிலையும் இருக்குது. அதே மாதிரி உங்கள் குடும்பத்துலேயும் ஒரு புதிய நபரை வரக்கூடிய வாய்ப்பு, ஒரு கல்யாணம் பண்ணி மருமகனோ மருமகளோ வரக்கூடிய அமைப்பு, குழந்தை புதுசாக குழந்தை பிறக்கக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் இருக்குது. ஓவராலாக பார்த்தீங்கன்னா தனுசுக்கு நூற்றுக்கு எண்பது மார்க் கொடுக்கலாம். அந்த கூடிய அந்த அளவுக்கு சிறப்பான காலகட்டம் தான் இந்த பதினான்கு மாதங்கள். யூஸ் பண்ணிக்கிங்க, விட்டுறாதீங்க. உங்களோட பலன்களை கூட்டிக்கிறவும் உங்களுக்கு இருக்க பிரச்சனைகளை குறைக்கவும் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, வியாழந்தோறும் சிவன் கோயிலில் போய் ஒரு நெய் விளக்கு போட்டு சிவன்கிட்ட உங்களுக்கு வேணுங்கிறத வேண்டுதலை வச்சு இந்த இந்த நேரம் நீங்கள் கேட்கக்கூடிய வரத்தை கொடுக்கக்கூடிய நேரம். அதுக்குன்னு எனக்கு பெருசாக அது வேணும் இது வேணும்னு கேட்கக்கூடாது. உங்களுக்கு உங்களுக்கு எது வேந்தோ விரலுக்கேற்ற வீக்கம் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு நியாயமான விஷயங்கள் எதுவோ அதை கேளுங்க. ஏன்னா நடக்கக்கூடிய காரியத்தை கேட்கணும். சாமியாலேயே நடத்த முடியாத காரியம்னு எதுவும் கிடையாது. ஆனால் நமக்கு இதுதான் தகுதி, நம்ம பை எவ்வளோ பெருசோ அது இதில் தான் பொருள் வாங்க முடியும் இல்லையா? அப்போ நம்ம வாங்கி வந்த வரத்துக்கு தகுந்த மாதிரி விஷயங்களை கேட்டுக்கணும். அதனால் உங்களுக்கு மனசாட்சிக்கே தெரியும். அது மாதிரி விஷயங்களை கேளுங்க. வேண்டிட்டு சிவனை பத்தொம்போது முறை சுற்றி வாங்க. உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். அடுத்து விருச்சகம். விருச்சக லக்கணக்காரங்களுக்கு மூன்றுக்கும் நாலுக்கும் அதிபதியான சனி பகவான் ஐந்தில் நின்று சுயசாரம் பெற்று திசை நடத்துவதும் இதுவும் ஒரு அபரிவிதமாக அபரிவிதமான வளர்ச்சியை தரக்கூடிய காலம்தான். பூர்வீகம், குலதெய்வம் போன்ற சுபகாரியங்கள் நடக்கும். குழந்தைக்காக காத்திருப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. முதல் குழந்தை எனில் கண்டிப்பாக அது பெண் குழந்தையாக தான் பிறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பெண் குழந்தை பிறக்கலை, வேறு குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா அதை தயவு செஞ்சு ஒரு பெருமாள் கோயிலை தத்து கொடுத்து வாங்கிக்கோங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் உங்கள் பெண் குழந்தைக்கு பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். உங்கள் பிறப்பு ஜாதகப்படி அப்படி தான் இருக்கும். விருச்சிக லக்னம்னாவே முதல்ல மேக்ஸிமம் பெண் குழந்தை தான். உங்களுக்கு தொண்ணூறு பேர்த்துக்கு அப்படி தான் பிறக்கும். சரி, அது இல்லை சப்ஜெக்ட். அப்போ அது வரும்போது அதை கவனமாக கையாண்டுக்குங்க. பாக சொத்தில் பாகப்பிரிவினை, பூர்வீக சொத்தில் பாகப்பிரிவினை நடக்கக்கூடிய காலம் இது. அதனால் கேர்ஃபுல்லாக இருந்து கவனமாக இது பண்ணிக்கங்க. ஏன்னா மூணில் உங்களுக்கு நான்கில் ராகு இருக்கார். அது காலப்புருஷனோட பதினொன்றாம் நான்கு பதினொன்று. அப்போ ராகும்போது பேராசை ரொம்ப படாதீங்க. பொதுவாகவே விருச்சிக லக்னத்துக்கு பூர்வீக சொத்து ஆகாது. ஏன்னா உங்களோட ஐந்தாம் இடம் காலப்புருஷனோட பன்னிரெண்டாம் இடம் ஆகி உங்கள் பன்னிரெண்டாம் இடம் அதிபதி சுக்கிரனே அதில் போய் உச்சமாகக்கூடிய ஸ்தானம் அப்படிங்கிறனால விருச்சிக லக்னக்காரங்களுக்கு பூர்வீக சொத்து ஆகாது. அப்படிங்கும்போது உங்கள் பூர்வீக சொத்தை வாங்கினா கூட அதை வேறு எங்கேயாவது இது பண்ணிவிட்டு வேறு சொத்தாக வாங்கிறது நல்லது. இல்லாட்டி உங்கள் கூட பிறந்தவங்களுக்கு விட்டு கொடுத்துட்டு அந்த காசை வாங்கி வேறு ஏதாவது பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் நல்ல வசதி வாய்ப்பாக இருக்கீங்கன்னா விட்டே கொடுத்துடலாம் அப்படிங்கக்கூடிய அமைப்பு. அது அவங்கவுங்க மனசை பொறுத்து அதை பண்ணிக்கிங்க. அது பண்ணால் நல்லா தான் இருக்கும். அதே போல் புதிதாக சொத்து, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது இந்த காலகட்டத்தில். அது சம்மந்தமான வேலைகளும் செய்கிறவங்க, அந்த சம்மந்தமான புரோக்கர் தொழில், அது கமிஷனுக்காக வேலை செய்கிறவங்களுக்கும் இது பொற்காலம்னே சொல்லலாம். ஏற்கனவே உள்ள சொத்தை விற்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கவங்களுக்கு அதை விற்கிறதுக்கு கூடிய ஒரு வாய்ப்பை கொடுக்கக்கூடிய காலம். அதனால் இந்த காலகட்டத்தை யூஸ் பண்ணிக்கோங்க. அதை விற்க முடியாமல் இருக்கவங்களுக்கு என்ன பண்ணினா செவ்வாய்க்கிழமை முருகர் வழிபாடு பண்ணுங்கள். பொதுவாகவே இந்த விருச்சிக லக்கணத்துக்கு இந்த காலகட்டத்தில் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருக வழிபாடு பண்ணுறதும், முருகனுக்கு பாலாபிஷேகத்துக்கோ அதாவது நீர் சம்மந்தப்பட்ட பொருட்கள் வாங்கி கொடுங்க. பால் அபிஷேகம், அப்போ பால் அபிஷேகம் வந்தால் பாக்கெட் பால் வாங்கி தரக்கூடாது, கறந்த பால் தான் வாங்கி தரணும் அப்படிங்கக்கூடிய அமைப்பு. அப்போ தேன் வாங்கி தரலாம், இளநீர் வாங்கி தரலாம், கரும்புச்சாறு எது வேணாலும் வாங்கி தரலாம். அந்த நீர் சம்மந்தப்பட்ட பொருட்கள் மற்ற அது இல்லாமல் வேறு வாங்கி தரட்டாலும் வாங்கி தரலாம், அது உங்களோட விருப்பம். நீர் சார்ந்த பொருட்கள் உங்களுக்கு இன்னும் நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். ஓவராலாக பார்த்தா விருச்சிகத்துக்கு நூற்றுக்கு எண்பது மதிப்பெண்கள் தரலாம். அந்த மாதிரி ஒரு சிறப்பான காலகட்டம் தான். இந்த காலகட்டத்தை யூஸ் பண்ணிக்கிங்க. நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லது நடக்கட்டும். அடுத்து துலாம். துலாம் வரும்போது துலாமிற்கு லக்கணத்திலேயே உச்சமாகக்கூடிய முழு யோகாதிபதி. இந்த துலாம் லக்கணத்துக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரே கிரகம் சனி பகவான் தான். ஏன்னா லக்கணாதிபதி கூட நல்லது செய்ய மாட்டார் அப்படிங்கக்கூடிய ஒரு பாவப்பட்ட அமைப்பில் இருக்கவங்க இந்த துலா கணக்கு. கஷ்டப்படுறதுக்குனே பிறந்த ஜாதகம் அப்படின்னு சொல்கிறவங்க யாருன்னா இந்த துலா லக்கணம் தான். துலாம்லன்னு ஒரு கிரகம் திசை நடத்தினால் கூட அந்த அமைப்பை கொடுக்கும். அதனால் துலா லக்கணக்காரங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆவரேஜான பீரியட் தான். நூற்றுக்கு அறுபது மார்க் கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் இருக்குது. ஆனாலும் இந்த டயத்தை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா சனி கொடுக்குறம்போது அதில் வரக்கூடிய ஒரு விஷயங்கள் உங்களுக்கு காலத்துக்கும் நிலைத்து நிற்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். வேலையில் இருக்கவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு நாலுக்கு ஐந்து அதிபதி ஆறில் போய் உட்காந்துருக்கார். அப்போ ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது ஒரு வேலையை விட்டுட்டு வெளியில் வரக்கூடிய அமைப்பு. நீங்களே வேலையை விட்டு வெளியில் வந்துடலாம், இல்லாட்டி அவங்க அனுப்பக்கூடிய அமைப்பில் இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உடன் வேலை பார்க்குறாங்க, உங்கள் கூட வேலை பார்க்குறாங்க இல்லையா, அவங்கள்ட்ட வந்து உங்கள் முதலாளியை பற்றியோ நீங்கள் செய்கிற வேலையை பற்றியோ ஏதாவது குறைய சொல்லிட்டு நம்பி சொன்னீங்க அப்படின்னா அவங்களுக்கு முதலாளிகிட்ட உங்கள் முதலாளிகிட்டயோ நீங்கள் வேலை செய்கிற உங்களோட பாஸ்கிட்டேயோ உங்கள் நல்ல பேர் வாங்குறதுக்காக உங்களை பற்றி போட்டு கொடுத்து உங்களை வேலையை விட்டு அனுப்பிச்சு உங்கள் இடத்துக்கு வரக்கூடிய தர்ம சங்கடமான சூழ்நிலைகள்லாம் ஏற்படக்கூடிய காலம். அதனால் அதில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி வீடு, வண்டி, வாகனம் அது சம்மந்தமான தொழில் செய்யலாம். இதுவும் நல்ல அமைப்பில் தான் இருக்கும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு முதலீடு செய்ய ஏற்ற காலம். கடன் வாங்கி கூட முதலீடு செய்யக்கூடிய அமைப்பு தான் அந்த நேரத்தில். ஏன்னா சனி போய் ஆறாம் இடத்துல நிற்கிறார். அப்போ வந்து பெரிய கடன்கிற அமைப்பில் இருக்காது, ஒரு பொது ஸ்டாண்டர்டான கடன். அதுவும் கேட்டவுடனே கிடைக்கக்கூடாது, கிடைக்காத அமைப்பில் தான் இருக்கும். கொஞ்சம் லேட் ஆகும், டிலே ஆகும். சனினா கொஞ்சம் டிலே ஆகும். சனினா டிலே ஆகி பண்ணுறது தான் நல்லது. சனி எடுத்தோடனே ரொம்ப நல்லது பண்ணுறார் அப்படின்னா கொஞ்சம் டேஞ்சர் ஆகிடும். ஏன் இவங்களுக்கு மட்டும் அப்படி சொல்கிறோம்னா, சனி வந்து உங்களுக்கு முழு யோகாதிபதி. அப்போ ஒரு யோகத்தை செய்யக்கூடிய அதிகாரம் பெற்று யோகமான அமைப்பில் இருக்கும்போது கொஞ்சம் டிலே. இப்போ சனி தசையே நடக்குது அப்படின்னா நல்ல அமைப்பு. சனி உங்கள் ஜா ஜாதகத்தில் எப்படி மோசமான அமைப்பில் இருந்தாலும் இந்த பதினான்கு மாதங்கள் நல்லது செய்வார் அப்படிங்கிற அமைப்பில் இருக்குது. அதனால் இந்த நேரத்தை வந்து நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணி நல்லா மேலே வந்துக்கலாம். அது இல்லாமல் முக்கியமான அட்வைஸ் என்னென்னா, உங்களுக்கு உங்கள் வாய் தான் எதிரி அப்படிங்கும்போது உங்கள் வாயை வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி சரியான விதத்தில் நடந்துக்கிட்டிங்கன்னா யோக பலன்களையும் ஒரு தர்ம சங்கடங்கள் இல்லாத சூழ்நிலையில் அனுபவிக்கலாம். யோகம் நடந்துக்கிட்டு இருக்கும், ஒரு அவயோகம் நடந்துக்கிட்டு இருக்குன்னா அவர் எப்படி இருக்கும், அதை அனுபவிச்சதுக்கான ஒரு ஃபீலிங் எல்லாம் போயிடும். அதனால் அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. ஓவராலாக துலாமுக்கு வந்து பார்த்திங்கன்னா நூற்றுக்கு அறுபது மார்க் தரலாம். இவங்களுக்கான வழிபாடு வழிகாட்டுதல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஒரு மலை மேலே இருக்க சிவன் கோயிலில் இருக்க விநாயகருக்கு ஒரு வழிபாடு பண்ணலாம். அல்லது ராஜலட்சுமி, ராஜ கணபதி அப்படின்னு இந்த ராஜா அப்படிங்கிற பேரில் ஆரம்பிக்கக்கூடிய தெய்வங்கள் யாராக இருந்தாலும் அவங்கள வழிபாடு பண்ணலாம். அதுவே எங்கேயுமே அதெல்லாம் தேடி கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா இப்போ லக்கணத்துலேயே சனி உச்சம் அப்படின்னா எளிதாகவே இவங்க வந்து கடின உழைப்புக்கும் சனி தான் காரகர், சோம்பேறித்தனத்துக்கும் சனி தான் காரகர். இப்போ சனி வக்கரமாக இருக்குன்னா அமைப்பில் இருக்குன்னா அவங்க ரொம்ப சுறுசுறுப்பாக தான் இருப்பாங்க. ஏன்னா மந்தம் அப்படிங்கும்போது வக்கரமாகவும் அந்த மந்தத்தோட காரகம் இதுவாகி அவங்க நல்லா சுறுசுறுப்பாக பார்ப்பாங்க. எந்த வேலையை செஞ்சாலும் சட்ட சட்ட சட்டன்னு முடிச்சுட்டு போயிடுவாங்க. சனி வந்து நீசமாக இருக்கிறவங்களும் சனி சும்மா சாதாரண உச்சமாக இருக்கிறவங்களும் தான் கொஞ்சம் சோம்பேறித்தனம் அப்படிங்கிற அமைப்பில் இருப்பாங்க.
அப்படிங்கும்போது இவங்களுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஷ்ணு சகஸ்கரநாமம். நீங்களும் டெய்லி காலையில் குளிச்சுட்டு நல்லா வாத வாசனை உள்ள ஊதுபத்தி சாம்பிராணி போட்டு விஷ்ணு சகஸ்கரநாமம் கேளுங்க. அதே மாதிரி உங்கள் ஐந்தில் ராகு பதினொன்றில் கேது அப்படிங்கிற அமைப்பில் இருக்கும்போது நீங்களும் நாதஸ்வர இசையில் கேட்கலாம். நாதஸ்வர இசையிலையும் கல்யாணி ராகத்தை கேட்குறது மிக மிக சிறப்பு. ரொம்ப நல்லா ஒரு ரமடியை கொடுக்கும். உங்களுக்கு ஓவராலாக நூற்றுக்கு அறுபது மார்க் இருக்கிறதுலே இந்த யோகத்தை தரக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய ஆறு ராசிகளில் க துலாமிற்கு மிக கம்மியான மார்க் அறுபது மார்க். ஆனால் ஃபஸ்ட் கிளாஸ் தான், அதனால் கவலைப்பட தேவையில்லை. இருக்கிறத வச்சு சந்தோஷமாக இருங்க. நல்லது நடக்கட்டும், நல்லதே நடக்கும். அடுத்து ரிஷபம். ரிஷபத்துக்கு இருக்கிற இந்த ஆறு ராசியிலேயே நூற்றுக்கு தொண்ணூறு மதிப்பெண் வந்து மிகப்பெரிய அளப்பரிய ஒரு பெரிய வெற்றியை பெற போகிறது இந்த ரிஷபம் தான். ஏன்னா ஒம்போதுக்கும் பத்துக்கும் அதிபதியான தர்ம கர்மதியான தர்ம கர்மாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் உங்கள் லக்கணத்திற்கு பதினொன்றில் நின்று, அதுவும் லாபம், லக்கணத்துக்கு பதினொன்று அப்படிங்கிறது லாபஸ்தானம். அப்போ லாபத்தை கொடுக்கக்கூடிய அது ஒரு சுகமான அனுபவங்கள், லாபங்கள் இதெல்லாம் கொடுக்க போகிறாரு. பதவி உயர்வுக்காக காத்திருக்கவங்களுக்கு பதவி உயர்வு, தொழிலில் நல்ல வளர்ச்சி பெறக்கூடிய காலம். வேலை செய்தாலும் சரி, ஒரு சுய தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் சரி, ஒரு இடத்துல வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, நல்ல வளர்ச்சி பெறக்கூடிய, அபார வளர்ச்சி பெறக்கூடிய காலம். ஒன்றே ஒன்று, உங்கள் சுயஜாதத்தில் சனி தசையோ சனி புத்தியோ நடந்தாலும் யோகமான திசைகள் நடந்து யோகமான புத்திகள் நடந்து, இல்லாட்டி தசை நடத்தக்கூடிய கிரகம் புத்தி நடத்தக்கூடிய கிரகம் சனி சாரத்தில் நின்னாலும் இந்த டயத்தில் உங்களுக்கு நல்ல தொழில் வளர்ச்சி, ஒரு ப்ரொமோஷன் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் தான். சரி, அதே மாதிரி தந்தை வழியில், குரு வழியில், ஆசிரியர் வழியில் ஒரு நல்ல லாபமான மனதிற்கு பிடித்தமான சம்பவங்கள் நிலவும். அப்படின்னா என்னென்னா, அவங்க உங்களுக்கு ஏதாவது விஷயங்கள் கொடுப்பாங்க, மற்றவங்களுக்கு தராததாக கொடுப்பாங்க. உங்கள் தந்தை வழியில் ஒரு சொத்து சுகம் கிடைக்கலாம். வா உங்கள் குருநாதர் வழியில் யாருக்குமே சொல்லித்தராத விஷயங்களை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய காலகட்டம்லாம் இது. அதே போல் அரசு அரசியல் சார்ந்த துறையில் இருக்கவங்களுக்கும், அரசு துறையிலேயோ அரசியல் துறையில் சார்ந்திருக்கவங்களுக்கும் ஒரு நல்ல யோகமான காலகட்டமான அமைப்பு தான். ஓவராலாக ரிஷபத்துக்கு பார்த்திங்கன்னா நூற்றுக்கு தொண்ணூறு மார்க், நல்ல யோகமான அமைப்பு, தவற விடாமல் யூஸ் பண்ணிக்கங்க. ஆனாலும் இருந்தாலும் நீங்கள் இந்த யோக பலனை கூட்டிக்கவும், பிசுறு தட்டாமல் பெறத்துக்கு, சிந்தாமல் சிதறாமல் கிடக்கிறதுக்கு, பெறுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை தினம் மகாலட்சுமி வழிபாடு. ஒரு பெருமாள் கோயிலில் இருக்க மகாலட்சுமிக்கு இதுவும் ச சர்க்கரை பொங்கல் செய்து நெய்வேத்தியம் பண்ணி அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுத்து நீங்களும் சாப்பிட்டு வரும்போது இன்னும் அளப்பரிய யோகத்தை பெறலாம். ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்த ஆறு ராசிகளுக்கும் நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லது நடக்கட்டும். யோகத்தை சிந்தாமல் சிதறாமல் பெறுங்க. இந்த அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடத்தில் வருடம் முழுவதும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் முதல் ரெண்டு மாதமும் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய யோகமான அமைப்பில் இருக்குது. இதை மிஸ் பண்ணிடாமல் யூஸ் பண்ணிக்கிங்க. நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லது நடக்கட்டும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.